வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம சம்பிரதாயத்தில் நாக வழிபாடுங்கிறது ஒரு வழிபாட்டு முறை. இந்த நாக வழிபாடுங்கிறது பயத்தினால் ஏற்பட்டதா, இல்லை பக்தியால் ஏற்பட்டதா, இல்லை இந்த ரெண்டையும் தாண்டி வேறு ஏதாவது காரணம் இருக்குதா ஒரு கேள்வி. இதுக்கான சிந்தனை செய்து பார்த்தோம்னா, பயத்தில் வழிபடுவது என்கிற கொள்கையே பாரதத்தில் பிறந்தவர்களுக்கு இல்லை. பக்தியில் வழிபடுவது மட்டுமே நம் நாட்டினருக்கு தெரியும். பயம் இருந்தால் அதை போக்க வழிபடுவோமே தவிர பயம் இருக்காது. இதனால் கும்பிடுகிறேன் என்பது இங்கே இல்லை. பயத்தில் வழிபாடு வருகிற பட்சத்தில் பயம் போனால் வழிபாடும் போய்விடும். பக்தியில் வழிபாடு வந்தால்தான் நிலைக்கும். நடுவில் போகக்கூடிய வழிபாட்டை வேகம் வேதமும் சொல்லாது, சாஸ்திரமும் சொல்லாது, சம்பிரதாயமும் சொல்லாது. பலர் பயத்தினால் நமஸ்காரம் சொல்கிறார்களே என்றால் அங்கே நம் அசட்டுத்தனம்தான் வெளிப்படுகிறது. அதை கொண்டு போய் பூஜையில் வைக்காதீர்கள். சாதாரணமாக பாமரனுக்கு நாகம் என்று வைத்து அதை வழிபடுவதாக நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த கல்லில் இருக்கும் நாகத்தை மட்டும் பார்க்காதீர்கள். வேதத்தில் சர்ப்பத்தை பற்றி சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தின் தேவதையே சர்ப்பம்தான். சர்ப்பத்தை சொல்லும் வேத மந்திரம் என்னென்ன சர்ப்பங்களை எல்லாம் சொல்கிறது தெரியுமா? பூமியில் இருக்கும் சர்ப்பம், அந்தரிட்சத்தில் அதாவது இருக்கும் சர்ப்பம், வாயுமண்டலத்தையும் தாண்டி விண்வெளியில் கிரகங்களுக்கிடையே நழுவி போகக்கூடியது தான் சர்ப்பம். இப்படி நிறைய சர்ப்பங்களை சொல்லி அதையெல்லாம் நாகமாக வழிபடுகிறோம். நமது வீட்டின் கொல்லைப்புறத்துக்கு வரும் சாதாரண விஷப்பாம்பில்லை அது. ஒரு கோயிலுக்கு போகிறோம் என்றால் சுவாமியை பார்த்து பயப்படுவோமா? அந்த கோயிலுக்கு போனேன், அங்கே நரசிம்மர் இரண்ய கசிபுவை கிழித்து கொண்டிருக்கிறார், பயந்து போய் ஓடு வந்து விட்டேன் என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அசுரனை வதம் செய்யும் கோலத்தோடு கோபமும் குரோதமும் ததும்பும் அம்பாளின் முகத்தை பார்த்தால் பயமா வருகிறது? பக்தி தானே வருகிறது. பயப்படு உருவமாக இருந்தாலும் பயப்படுவதில்லை. தெருமுனையில் வித்தைக்காரன் முன்னால் ஆடு பாம்பே ஆடு பாம்பே என்று இருக்கும் பாம்பை பார்த்து வேண்டுமானால் எங்கே நம் மீது விழுந்து விடுமோ என்று பயப்படலாம். இது சர்ப்ப தேவதை, வேதம் சொன்ன நாகம் அது. ஒன்று கவனித்து பாருங்கள். அம்மன் தலையில் சர்ப்பம் இருக்கும், பரமேஸ்வரன் கழுத்தில் சர்ப்பம் இருக்கும், விக்னேஸ்வரரின் இடுப்பில் சர்ப்பத்தை சுற்றி கட்டியிருப்பார். முருகனை விட்டு பிரியாமல் எப்போதும் கூடவே இருக்கும் ஒரு சர்ப்பம். பரம்பொருளான விஷ்ணு ஆதிசேஷன் மேல் படுத்து கொண்டு இருக்கிறார். எனவே பக்தியால் மட்டுமே வழிபடுகிறோம் என்பதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் என்று சொல்லி இந்த சிந்தனை முடிகிறது. வாழ்க வளமுடன்.